ஹாய் அத்தை, என்ன அத்தை பண்ணுறீங்க காலையிலேயே?
ஹாய். காலையில் டிஃபனுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமாம் அத்தை, இன்னும் பாப்பாங்க நாத்தனா விட்டுருக்காங்க.
ம்.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா காலைல டிஃபனுக்கு என்ன அத்தை இன்னைக்கு?
இன்றைக்கி வந்து கே இது ரெண்டு ரெண்டு நேரம் நான்வெஜ் சாப்பிட்டு.
ஆமாம் அத்தை, ஃபுல்லாகவே நான்வெஜ் தான்.
ஆமாம், அதனால் ஒரு மாதிரி இருக்கா, அதனால் வந்து கொஞ்சம் இதாக இருக்கட்டுன்ட்டு பருப்பு சாம்பார், கேரட்டு பீன்ஸ் பொரிச்சு, அப்புறம் வந்து கார சட்னி, தோசை தோசை ஆமாம்.
ம். ஆமாம் அத்தை. ம் ம் கார சட்னி, தக்காளி சட்னியா? தக்காளி போட்டு தானே கார சட்னி? வேணா முட்டை தோசை ஊற்றி கொடுத்துக்கலாங்களா?
ம், வேணும்.
இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கறி குழம்பு இருக்குங்க அத்தை.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா மீன் இருக்குது, சும்மா ஒன்று ரெண்டு மூணு பீஸ் இருக்குது, செலவு பண்ணணும்.
ஆமாம். ம்.
அவ்வளோதானே அத்தை?
அதனால் இப்போ மீன் இருக்குது.
ஆ.
மீன் குழம்பு வச்சா சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆமாங்க அத்தை. ம் ம் என்ன இன்னைக்கு கார சட்னி, பருப்பு சாம்பார், காய்கறி போட்டு தோசை எது வேணால் ஊற்றிக்கலாம்.
ஆமாம், வேணா முட்டை தோசை, ஆம்லேட் எது வேணாலும் ஊற்றிக்கலாம்.
ஓகே அத்தை. இப்போ தான் ரெடி பண்ணுறோம். டைம் பார்த்தீங்கன்னா எட்டரை மணி தான் ஆகுது.
ஆமாம்.
இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு சாப்பாடு போட்டுடணும்.
ஆமாம், சரி வச்சிடலாம்.
எனக்கு பருப்பு குழம்பு கொஞ்சம் சீக்கிரம் வச்சுப்பிடலாம். ஓகே அத்தை.
அதுதான் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும்.
தீனி பாருங்கள், தீனி, பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸ், அப்பா பாப்பா. ஓகே அத்தை, இன்னைக்கு தான் நம்ம வீட்டில் காலைல மார்னிங் தான் நடந்துகிட்ருக்கு.
ஆமாம், அவங்க சாப்பிட்டுட்டு.
அப்போ நாங்கள் வளையல்லாம் வாங்கிட்டு வந்தோம், அது காமிக்கலாமா அத்தை?
ஆமாம், காமிங்க.
இன்னைக்கு போய் தள்ளு வண்டி கடை வந்துச்சு, அதெல்லாம் இதெல்லாம் வாங்கினோம். எவ்வளோ இந்த அதெல்லாம்?
ஒரு கார் இருக்கா, அந்த கார் அந்த டேங்க் லாரியோட சேர்த்து நானூற்றம்பது ரூபா.
ஆமாம் தம்பி, அந்த டேங்க் லாரி மாதிரி இருக்குது. அடேங்கப்பா, இப்போ ஒன்றும் இல்லை வாங்கி இதுவே வந்து எவ்வளோ இந்த முந்நூறுவாவா?
இது வந்து கரெக்டாக முந்நூற்றி பத்து.
முந்நூற்றி பத்து ரூபா. தம்பி கார் நூற்றம்பது ரூபா. பாருங்கள் இந்த கிளிப்பு இப்போ ட்ரெண்டிங்காக போகிற பட்டர்ஃப்ளை கிளிப் அழகாக இருக்குல்ல? இது பேண்டு.
யாரை கேட்குற?
இல்லை வீடியோ பார்க்குறீங்களா கேட்குறேன்.
அதான் அதான்.
இதுதான் நீங்கள் வாங்கியிருந்தோம். காலையிலேயே இந்த பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஓகே இந்த நான் போய் பருப்பு வேக வச்சுட்டு வந்துடுறேன், டைம் ஆகுது. ம் ஆ சரிங்க அத்தை.
ஆமாம் ஆமாம், வேக வச்சுட்டு டக்குன்னு வணக்கி விட்டு ஆட்டி விட்ரு.
அது எடுக்க தான் வந்தேன், தக்காளி எடுக்க தான் வந்தேன். சரி அதுக்குள்ளே ஒரு வீடியோ எடுத்து போடலாமேன்னு வந்தாச்சு.
ம். Okay okay.
Okay இந்த நம்ம சப்ஸ்கிரைபரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, வியூஸ் போகுது. அதனால கமெண்ட் தான் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், தெரியல அது என்னான்ட்டு.
ம் என்னன்னு தெரியல, பிடிக்கலையே என்னமோ தெரியல.
சரி, ஒரு பிடிச்சவ பிடிக்கட்டும்.
அவ்வளோதான். ஓகே இந்த பாய். இந்த செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறோம்.
பாய். என்னத்த பருப்பு குழம்புயா?
பருப்பு குழம்பு தான், ஏதோ நம்ம வீட்டில் செய்கிறது.